கைகாட்டி என்ற இடத்தில் குடியிருப்புக்கு மத்தியில் எழுப்பப்பட்ட சுவர் இரு தரப்பினர் tiruppur மாவட்ட ஆட்சியரிடம் மனு. tiruppur மாவட்டம் சேவூர் அருகே கைகாட்டி என்னுமிடத்தில் விஐபி நகர் மற்றும் தேவேந்திரன் நகர் ஆகிய இரண்டு குடியிருப்பு பகுதிகள் உள்ளது. இதில் வெவ்வேறு சமூகத்தினர் வசித்து வரக்கூடிய நிலையில் விஐபி நகர் பகுதியில் உள்ள மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அதில் விவசாய நிலத்திற்கு கால்நடைகளிடமிருந்து பாதுகாப்பு கருதி முன்னூற்று எண்பது மீட்டர் தூரத்திற்கு தனக்கு பாத்தியப்பட்ட இடத்தில் சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனை மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தீண்டாமை சுவர் என பொய் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் காரணமாக தங்கள் பகுதியைச் சேர்ந்தவர்களின் குடும்பத்தினர் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் தங்கள் பகுதியில் குடியிருந்து வருகின்ற நிலையில் தங்கள் குடியிருப்போர் நலச் சங்கத்திலும் அவர்கள் பொறுப்புகளில் பதவி வகித்து வருகின்றனர். ஆனால் சிலர் சுயநலத்திற்காக அதனை தீண்டாமை சுவர் என பரப்பி வருகின்றனர். அரசு அதிகாரிகளும் தீண்டாமை சுவர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றனர். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் உள்ள நிலையில் நீதிமன்றத்தின் இறுதி முடிவிற்கு கட்டுப்பட இருக்கிறோம். அதுவரை தாங்கள் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு சுவரை தீண்டாமை சுவர் என பெயரிடக்கூடாது எனவும் அவ்வாறு அழைக்கும் பட்சத்தில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாகவும் விஐபி நகர் பகுதியைச் சேர்ந்த நிலத்தின் உரிமையாளர் உட்பட பொதுமக்கள் மனு அளித்தனர். இதேபோல் தேவேந்திரன் நகர் பகுதியில் உள்ள சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் விஐபி நகர் பகுதி வழியே செல்லக்கூடாது என்பதற்காக சுவர் எழுப்பப்பட்டிருப்பதாக புகார் மனு அளித்தனர். ஏற்கனவே இதை அகற்ற மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் இச்சுவரை அப்புறப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும் தொடர்ந்து சுவருக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டு வருவதால் தங்கள் மீது காவல்துறையினர் பொய் வழக்கு போடுகின்றனர். இதில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தேவேந்திரன் நகர் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் உட்பட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
tiruppur மாவட்டம் அவிநாசி வட்டம் சேவூர் கிராமம் விஐபி நல குடியிருப்போர் நல சங்கத்துடைய செக்ரட்டரி ஆர்பி கோவிந்தசாமிங்க. இப்போ வந்து இந்த சமீப காலமாக வந்து தீண்டாமை சுவர்ன்ற ஒரு பெரிய ஒரு இஷ்யூ வந்து சமூக ஊடகங்கள்லையுமே அரசு அதிகாரம் உச்சரிக்கப்பட்டு வருது. அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ராவணன் மற்றும் நாலு பேர் வந்துங்க ஒரு அஞ்சு ஏக்கர் அறுபது சென்ட் பூமி பர்ச்சேஸ் பண்ணி ஒரு ஏக்கர் அறுபது அறுபது சென்ட் வந்து பழனிசாமி கேசி பழனிசாமிங்கிறவர் வந்து கிரையம் கொடுத்துட்றாங்க தடபாத்தியத்தோட. அதுக்கப்புறம் அந்த நாலு ஏக்கர் பேலன்ஸ் இருக்க நாலு ஏக்கரை வந்து விஐபி நகர்னா குடியிருப்பு பகுதியை வந்து மனை இடங்களை பிரிக்கிறாங்க. இப்போ அந்த முந்நூற்றி அறுபது அடி மட்டும்தான் வந்து அந்த குடியிருப்பு அந்த அடை அடிமனை விற்றாங்க இல்லைங்களா, அவங்க வந்து செவுரு வைக்கிறாங்க. பேலன்ஸ் இருக்கிறது இவர் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் அதை ஒட்டி பூமிங்கனால தன்னுடைய கால்நடைகள் மற்ற ப- பராமரிப்புக்காகவும் தன்னுடைய விவசாய நிலத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் இவர் போட்டிருக்காரு. ஆனால் மீடியாலேருந்து எல்லாருமே என்ன சொல்றீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த சவர் இருக்குன்னு சொல்றீங்க. முந்நூற்றி அறுபது அடிக்கு இருக்கிறது மட்டும்தான் விஐபி நகருடைய காம்பவுண்ட் சுவர். அதுவும் அட்ஜாயிண்டா அந்த சைட்டு கொட்டி வர்றதுனால அந்தந்த நபர்கள் வந்து அவங்க வந்து காம்பவுண்ட் கட்டும்போது அது எப்படி வந்து வே- வே- தனிப்பட்ட தீண்டாமை சுவராகும். இதுல ஒரு பெரிய உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த சமுதாயம் குற்றம் சாட்டுறதோ தேவேந்திர நகர அது குலத்தை சார்ந்தவர்களை வந்து நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லி அந்த பகுதியை சேர்ந்த அந்த குற்றம் சாட்டுற நபருடைய உறவினரே வந்து எங்களுக்குள்ள வீடு கட்டி குடியிருக்கார். அவரு எங்களுடைய ஒன் ஆஃப் the association மெம்பராகவும் இருக்கார்.
அதனால வந்து நாங்கள் தீண்டாமை நாங்கள் யாரையும் பார்க்கலைங்க. அதே மாதிரி இந்த செவுரு வந்து இப்போ வந்து பழனிசாமிங்கிறது என்ன பண்றாருன்னா அந்த தடமே வந்து என்னதுன்னு கிளைம் பண்றாரு. அதுக்கு தான் ஒரு கோர்ட்டுக்கு போயிருக்காரு. தடமே என்றதும் போது தடத்தை தாண்டி இருக்கிற விஐபி நகருக்கும் அந்த தடத்துக்கு நடுவில் இருக்கிற செவுரு வந்து அதை எப்படி வந்து வந்து நீங்க இடிக்க முடியும், எப்படி அரசு அதிகாரிகள் தீண்டாமை சுவர்னு சொல்றீங்க, இதைத்தான் அவர் கிளைம் கேட்டிருக்காரு. இன்னைக்கு நாங்கள் மா கல மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திக்க வந்திருக்கிறது வந்து எங்களை மீடியாவும் அரசு அதிகாரிகளும் தீண்டாமை சொல்ற வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க, கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வரட்டுங்க, நாங்கள் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளுக்கும் பழனிசாமியும் சரி குடியிருப்பு நல சங்கம் சரி கட்டுப்பட்டு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் தீண்டாமை சொல்கிற வார்த்தை இப்போ உபயோகப்படுத்தக்கூடாது, மீடியாவும் சரி அது அதுக்கு மீறி உபயோகப்படுத்தினா நான் சட்டப்பூர்வ நடவடிக்கை போவேன்னு சொல்லி பழனிசாமி இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட விண்ணப்பம் வைக்க போறாரு. ஏன்னா ஒருத்தருடைய பட்டா பூமியில் இருக்கிற பூமியை ஒரு காமன் சென்ஸ் தன்னுடைய பாதுகாப்பு சவுத்தை வந்து தீண்டாமை சுவர்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? அவரே முதல்ல பத்து அடி விட்டுருக்காருங்க அவங்க யூஸ் பண்றதுக்காக, அதை தாண்டி சோறு வச்சிருக்காரு. அதை போய் வந்து தீண்டாமை சுவர் அப்படின்னு சொல்றது வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கல. அது எங்கள் குழந்தைகள் வந்து ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து மீடியாவில் வரும்போது தீண்டாமை சொல்லும்போது அவங்களாம் நைட் வந்து வீட்டில் எங்கிட்ட ரொம்ப இது பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கே போக முடியலைங்க, நீங்கள் வந்து பாகுபாடு பார்க்குறீங்களா, நம்ம இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், அந்த ஜாதியை சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து உள்ளே வீடு பணம் இருந்து யார் வேணாலும் விஐபி நகரில் இடத்த வாங்கி வீடை கட்டலாங்க, இதில் எந்த அப்ஜெக்ஷன் கிடையாது. அவர் எங்கள் அசோசியேஷன் மெம்பராகவும் இருக்கார். அதனால வந்து இந்த வார்த்தையை மீடியாவும் சரிங்க அரசு அதிகாரிகளும் சரி தீண்டாமை சொல்ற உபயோகப்படுத்த வேண்டாம், அது பாதுகாப்பு சுவர். கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வரட்டுங்க. அதே மாதிரி மேல்முறையீடு வந்து அந்த நாலு பேர் அடிமனை வித்தாங்க இல்லைங்களா, அவங்க நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்து கடந்த செப்டம்பர் மாதம் வந்து மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. அதுவும் பெண்டிங்கில் இருக்கு, கேஸும் பெண்டிங்கில் இருக்கு. இது ரெண்டும் முடியிட்டு அதில் என்ன தீர்ப்பு வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்க தயாராக இருக்கோம். அது வரைக்கும் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்த வேண்டாம்னு கேட்டுக்கிறோம்.
அதிகாரிகள் ஏன் பயன்படுத்தினாங்க சார்?
அது ஏன் எனக்கு தெரியல, அது சரியான விசாரணை இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஒரு சாராருடைய தனிப்பட்ட அவங்க வந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக. அதே மாதிரி சேவூர் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னாவே இது மாதிரி ஒரு ஜாதி பிரச்சனை இது வரைக்கும் தோன்றுறதே இல்லை. முதல் முறையே இவங்க தன்னுடைய சுய லாபத்திற்காக ஒரு சில சமுதாய ஒரு சில நபர்கள் திட்டமிட்டு வந்து இந்த ஜாதி பிரச்சனை கிளப்புறாங்க. இதை வந்து அரசு தக்க நடவடிக்கை எடுத்து இது கிளைய இந்த முறையிலேயே கிள்ளணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். இல்லை அதிகாரிகள்னு நான் எந்த அதிகாரின்னு சொல்ல முடியாது. கலெக்டர்லேருந்து வந்து பிடிஓலேருந்து எல்லாருமே வந்து என்னன்னா அவங்க வந்து முதல்ல இவங்க கொடுக்கும்போது அந்த அந்த சவுறு வந்து அந்த சவுத்துக்கு அப்புறம் இருக்கிற அந்த நடை அந்த பாதை வந்து பழனிசாமிக்கு பாத்தி போட்டுங்க தெரியாமையே அவங்க வந்து முடிவெடுத்திருக்காங்க. இப்போ நாங்கள் ரெக்கார்டு பூர்வமாக எங்களுடைய பத்திரம், இவருடைய தாய் பத்திரம், இவருடைய வாங்கின பர்ச்சேசிங் இதெல்லாம் கொடுக்கும்போது தான் பஞ்சாயத்து எந்த அளவுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க, இது எல்லாமே பார்க்கும்போது தான் இப்போ அந்த மா அதை தான் இவர் கிளைம் கேட்குறாரு இப்போ கோர்ட்டில். தடை விரோதம் ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா அது வந்து செவரே வந்து இவருடைய இடமாயிடுச்சு
அதிகாரிகளுக்கு அந்த தடை வந்து தனியாரோடதுன்னு தெரியாம சொல்லிட்டாங்களா?
தெரியாமே சொல்லியிருக்காங்க.
தெரியாம சொல்லிருக்கேன்.
அதுக்கு தான் நாங்கள் அதுக்கான விளக்கம் தான் இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்கோம்.
சேவூர் ஊராட்சியிலேருந்து வரேங்க. சேவூர் ஊராட்சி வந்து எங்க தேவேந்திர குல சமூகம் வந்து ஒட்டுமொத்தமா எல்லாமே அடக்குமுறை கையாளுறாங்கன்றது கோரிக்கையோட தான் நாங்க வந்திருக்கிறோம். என்னன்னா எங்க சேவூர் ஊராட்சியில் வந்து முதல்ல தீண்டாமை சுவர்னு சொல்லி இருக்குதுங்க. அது அது ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி சுடுகாட்டு பிரச்சனை போயிட்டு இருக்குது. எல்லாமே எங்களோட ஒரு சமூகத்தை மட்டுமே குறி வச்சு நடக்குதுங்க.
தீண்டாமை சுவருன்றது வந்து நாங்க எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, விஐபி கார்டன்ல வந்து இருக்கிற குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நாற்பது குடும்பங்கள் கூட இருக்க மாட்டாங்க. ஆனா தேவேந்திர நகர்ல வந்து நானூறு குடும்பங்களுக்கு மேல வந்து நாங்க வசிக்கிறோம். பஞ்சாயத்து சார்பாகவும் வந்து ரோடும் போட்டுட்டாங்க. மூணு ரோடு இருக்கு, முப்பது அடி ஒண்ணு, இருபத்தஞ்சு அடி ஒண்ணு, இருபத்தி மூணு அடி, மூணு ரோடு வந்து போட்டுட்டாங்க. அந்த ரோட்ல நடக்கிறதுக்கு நாங்க அனுமதிக்கப்படுறது இல்லை. அது ரோட்டு மறைச்சுதான் வந்து சுவர் வந்து எழுப்பப்பட்டிருக்குது. அது எல்லாம் அதிகாரிகள் எல்லாமே ஆய்வு பண்ணி அது தீண்டாமை சுவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப வந்து அது ஆய்வு பண்ற அதிகாரிகள் கூட விஐபி நகருக்குள்ளே இருந்து தான் ஆய்வு பண்றாங்க ஒழிய தேவேந்திர நகருக்குள்ள வந்து இன்னும் எந்த அதிகாரியுமே இப்ப வரைக்கும் வந்து ஆய்வு பண்ணல. செக்ரட்டரி கூட சொன்னாங்க கலெக்டர் சார் வந்து பார்த்தாங்க அப்படின்னு. ஆனா கலெக்டர் சார் தேவேந்திர நகர்ல நின்று ஆய்வு பண்ணல, விஐபி நகர்ல இருந்து தான் ஆய்வு பண்றாரு. எல்லா அதிகாரிகளுக்கும் நாங்க தீண்ட தகாதவளா ஆயிட்டோமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்க இருக்குது. எங்களோட பிரச்சனை எங்க இடத்துல இருந்து பார்த்தாதானே எங்களோட குறைகள் என்ன ஏதுன்னு தெரியும் அப்படின்றது எங்களோட வாதங்க. பஞ்சாயத்து போட்ட ரோடு நாங்களும் தான் வரிப்பணம் கட்டுறோம். பஞ்சாயத்து போட்ட ரோட்ல எங்களை நடக்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து ஒரு நியாயமான விஷயமே இல்லைங்க. நாங்க அதுக்கு தான் போராடுறோம். அதே மாதிரி நாங்க எந்த விஷயம் எங்களோட தேவேந்திர நகர் சம்பந்தமா நாங்க சுடுகாடு ஆகட்டும் எந்த விஷயத்துக்கு போராட்டம் பண்ணாலும் போலீஸ் வச்சு மிரட்டியோ இல்ல பொய் கேஸ் போட்டோ அடக்குமுறை வந்து ரொம்ப கையாளுறாங்க. இதெல்லாம் எதிர்த்து தான் நாங்க வந்து கலெக்டர் சார் கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். வீடு ஏன் அகற்றாம இருக்காங்க நம்ம அவங்களதான் கேட்கணும். ஏன்னா இது இது சந்தேகம் என்னன்னா ஒருதலை பட்சமா அவங்க இதெல்லாம் செயல்படுறாங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே சொல்றாங்க பஞ்சாயத்து தலைவர்கிட்ட நாங்க சொல்லிட்டோம் அப்படின்றாங்க, நாங்க உத்தரவு கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க, பிடிஓ லெட்டர் கொடுத்தாச்சு அப்படின்றாங்க. பஞ்சாயத்து தலைவர் எடுக்க மாட்டேன்றாரு. பஞ்சாயத்து தலைவர் மேல யார் ஆக்ஷன் எடுப்பா? ஆனா பிடிஓ கேட்கணும், இல்லாட்டி கலெக்டர் சார் கேட்கணும். யாருமே எதுவுமே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. ஆனா தீண்டாமை சுவர் தான் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒத்துக்கிட்டும் செஞ்சுட்டாங்க. பிடிஓ, தாசில்தாரு, விஏஓ எல்லாமே வந்து ஆய்வு பண்ணிட்டு அது போலீஸ் தரப்புல இருந்து வந்து ஆய்வு பண்ணி அது தீண்டாமை சுவர் தான் சொல்றாங்க. ஆனா அது எடுக்கிறதுக்கு ஏன் எந்த முயற்சியுமே எடுக்க மாட்டேன்றது வந்து எங்களோட கேள்வி. நாங்க கேட்கறது வந்து தேவேந்திர நகருக்குள்ள வந்து நாங்க செவு பஞ்சாயத்து ரோடை ஏன் பிளாக் பண்ணிருக்கோம் தான் கேட்கறமே ஒழிய நீங்க கட்டின மதில் சுவர் முழுசா எடுத்துருங்கன்னு நாங்க கேட்கலீங்களே. யார் வேணா அங்க குடியிருக்கட்டும், எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலயும் குடியிருக்கிறதுக்கு வந்து உரிமை இருக்குதான். நாங்க கேட்கறது மூணு பஞ்சாயத்து ரோடு இருக்குது. மூணு பஞ்சாயத்து ரோட்லயும் வந்து பஞ்சாயத்து ஃபண்ட் வச்சுதான் ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோட்ல நாங்க ஏன் நடக்கக்கூடாது? இப்ப என்ன சொல்றாங்கன்னா நாங்க இப்ப நடந்துட்டு இருக்கிற அந்த பன்னெண்டு ரோடு அவங்களுக்கு தான் சொந்தம்ன்றாங்க. இது எந்த விதத்திலும் ஞாபகம் நியாயம் இல்லைங்க. கேட்டா மிரட்டல் விடுக்கிறாங்க.